Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் sevvai peyarchi palangal அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 26/8/2024 முதல் அக்டோபர் மாதம் 23/10/2024 வரை கிட்டத்தட்ட ஒரு 57 நாட்கள். பொதுவாக ஒன்றரை மாதம் தான் அந்த செவ்வாய் பகவான் இருப்பார், கொஞ்சம் கூட இருக்கார் இந்த தடவை. இந்த செவ்வாய் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசி செல்லக்கூடிய மிதுன sevvai peyarchi palangal என்று சொல்லப்படுவதாகும். அதனுடைய பயிற்சி பலன்களை முதலில் பொது பலன் சொல்லிவிட்டு அடுத்ததாக 12 ராசிக்கும் சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதன் வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மாந்தன் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். sevvai peyarchi palangal போது பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கு சனி கிரகத்தை போலவும் குரு பகவானுடைய அந்த கிரகத்தின் பார்வை போல மூன்று பார்வைகள் அதற்கு உண்டு. செவ்வாய் தான் இருக்கும் இடத்திலிருந்து 4ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் பார்ப்பார். மூன்று பார்வைகள் உண்டு. அந்த வகையிலே இந்த மிதுன செவ்வாயில இருந்து கன்னி ராசியையும் தனுசு ராசியையும் மகர ராசியையும் பார்க்க இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது பொது பலன்கள் சொல்லக்கூடிய வகையிலே பார்க்கும் பொழுது செவ்வாய் இது நாள் வரை குருவுடன் இருந்து குருமங்கள யோகம் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். இப்பொழுது அந்த குருவை விட்டு விலகி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுனத்திற்கு புதன், புதனுக்கும் செவ்வாயும் பகை ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அந்த மிதுன ராசியிலிருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வையிலும் பலன்களும் அவர் பயிற்சி ஆகும்போது உள்ள கிரக நிலைகள் வைத்துமே இந்த பொது பலன்கள் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு பகவான், மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான், கடகராசியிலே புத பகவான், சிம்ம ராசியிலே சூரிய பகவான், கன்னி ராசியிலே கேது பகவானும் சுக்கிர பகவானும், அடுத்ததாக கும்பராசியிலே சனி பகவானும் மீன ராசியிலே ராகு பகவானும் வீற்றிருக்கிறார்கள். இந்த வகையிலே இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்களை வைத்து பொது பலனை சொல்லப்போகிறேன். இதனால் வரைக்கும் இருந்த யோகங்கள் சற்றே விலகி இருக்கிறது. இருந்தாலும் மிதுன ராசியிலே செவ்வாய் பெயர்ச்சி ஆவதால் அந்த செவ்வாயுடைய தன்மையான போர்க்குணம், பிரச்சனைகள், அடுத்தவர் மேல் வைத்துள்ள விமர்சனங்கள் இதெல்லாமே கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா புதன் பகவான் எல்லோரும் ஒத்துப்போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறது. அந்த வீட்டிலே வந்து அமரும் பொழுது எப்பொழுதுமே ஒவ்வொரு வீட்டில் அமரும் போது அந்த வீட்டுடைய அதிபதியுடைய குணங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அந்த வகையிலே பார்க்கும்போது புதனுடைய தன்மை விளங்க இருக்கிறது. அப்பொழுது இதனால் வரை இந்த போராட்டங்கள், ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்து கொள்வது எல்லாமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கல்வியில் வளர்ச்சி உண்டாகும். படித்த பண்டிதர்கள், உண்மையான பண்டிதர்கள், உண்மையான கல்வியிலே வளர்ச்சி அடைந்தவர்கள், சாஸ்திரம் தெரிந்தவர்கள், இவர்கள் எல்லாரும் இப்பொழுது வெளியே வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து நல்வழி காட்டி அவர்களை கடைத்தேற்றப் போகிறார்கள். அதுவும் இல்லாமல் கடகராசியில் இருக்கிற புதன் பகவான் சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறனால நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பார். தாயில் வழி உறவுகளை பலப்படுத்துவார். புதன் என்றாலே உறவுகளுக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது விட்டுப்போன உறவுகள் வந்து சேரும் காலகட்டமாக இது அமையப் போகிறது. மாமன் மைத்துனர் வகை, தாய் வழி உறவு, அக்காள் தங்கை உறவு, இதெல்லாமே மேம்பட போகிறது. பொதுவாக உறவினர்களும் நண்பர்களும் வந்து ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள், எல்லோருக்கும் உதவி புரிவார்கள். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக சிம்மராசியிலே சூரியன் தன்னுடைய வீட்டிலேயே இருக்கிறபடியால் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கப்படும், அரசாங்கத்தின் ஆதரவு பெருகும், அவர்களுடைய சலுகைகள் மக்களுக்கு போய் சேருகிறதா இல்லையா என்று பார்ப்பார்கள். மிகுந்த விழிப்புணர்வுடன் இருப்பார்கள். அது இல்லாமல் மக்கள் மனதிலே நல்ல ஒரு தன்னம்பிக்கை வெளிவரும், துணிச்சல், தைரியம் இதெல்லாம் மேலோங்கி அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். அடுத்ததாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய சுக்கிரன் சேர்ந்திருக்கிறனால் கேது ஞான வாழ்வு, சுக்கிரன் இன்ப வாழ்வு. அப்பொழுது இரண்டுமே மாறி மாறி இருக்கப் போகிறது. பெரும்பாலும் சுக்கிரன் அந்த வீட்டிலே நீசமாகிறார். கன்னிராசியிலே சுக்கிரன் நீசமாகிறார், தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறார். அப்பொழுது எல்லா கிரகத்தை விட கேதுக்குத்தான் அதிகமாக சக்தி உள்ளது. மற்ற 8 கிரகங்களை விட கேதுக்குத்தான் அதிக சக்தி உள்ளது. அப்பொழுது சுக்கிரனுடைய பல குணத்தையும் எடுத்து அவர் கொடுக்கப் போகிறார். அப்போ கேது பகவான் கன்னிராசியில் இருக்கிற நாள் சுக்கிரனுடைய பலத்தை எடுத்து கொடுப்பதால் ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகவாதிகள் இந்த காலகட்டங்களிலே பெண்கள் நிறைய இந்த ஆன்மீக துறையிலே நுழைந்து வெற்றி பெறுவார்கள். அவர்கள் ஜோதிடராக இருக்கலாம், அருள்வாக்கு கூறுபவர்களாக இருக்கலாம், ஆராய்ச்சி புரிபவர்களாக இருக்கலாம், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், தியான மார்க்கமாக பயிற்சி கொடுப்பவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட வகையிலே பெண்கள் கை ஓங்கி இருக்க போகிறது. பெண்கள் அதிகமாக இந்த துறைக்கு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க இருக்கிறார்கள். இது இல்லாமல் ஆன்மீக முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள், திருமண காரியங்கள், சுபகாரிய முயற்சி இதெல்லாமே நடக்கும். இதெல்லாம் நடந்து நல்ல ஒரு மக்களுக்கு வசதி வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்ததாக கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் அவர் வக்கரம் பெற்றிருப்பதனால் எந்த பிரச்சனையும் வரப்பதற்கு வாய்ப்பில்லை. நீதி நேர்மை நிலைநாட்டப்படும், நீதித்துறை மேலோங்கும். அது இல்லாமல் விவசாயம் வளர்ச்சி அடையும், மழை நிறைய பெய்யும், மழை வெள்ளம் காணும். இது இல்லாமல் பூமியிலே வெடிப்புகள், நிலச்சரிவுகள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. அதையும் வந்து அடங்கக்கூடிய அமைப்பாக இருக்கப் போகிறது. இதில்லாமல் ராகு பகவான் மீனராசியில் இருப்பதால் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கப் போகிறது. எல்லோருக்கும் குரு கடாட்சம் ஏற்படும். குருவை வணங்க வேண்டும். ஜீவசமாதி தரிசனம், மகான்கள் தரிசனம் கை கொடுக்கும். நல்ல ஒரு விஷயங்களை நடத்தி கொடுக்கும். கடைசியாக ரிஷபராசியிலே குருவும் சந்திரனும் இருக்கிறார்கள். குரு மங்களயோகம் போய்விட்டாலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் போது சந்திரன் குருவுடன் இருந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் ஒரு யோகம் போனால் இன்னொரு யோகம் வருகிறது. அதனால் குரு சந்திர யோகம் எல்லோருடைய வாழ்விலுமே ஒளி வீசக்கூடிய அமைப்பாக இருக்கும். நல்ல ஒரு புகழ், பதவி, செல்வம், அந்தஸ்து எல்லாமே தேடி வரும் மக்களுக்கு. இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இனி வரும் 12 ராசிகளுடன் பலனை போய் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய உபாசன வேதனா மகாவாரகின வணிக. ஓம் மகிஷத் பஜாயி வித்மகே சண்டகஸ்தாயமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிபூர்ண கிடைக்க சொல்லி வாழ்த்தி கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 4ஆம் இடத்துல செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அதுவே பெரிய விஷயந்தான். அப்போது உங்களுக்கு பூர்வ புண்ணியம் கிடச்சி முன்னோருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் மனசில் தோணும். இது வரைக்கும் தோணாமல் இருந்திருக்கும், இப்போ தோணும். அதுபடி செயல்பட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அது அந்த நேரத்தில் தான் வரும். அதுக்காக தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்போது நல்ல நற்செயல்கள் செஞ்சு பாராட்டு பெறுவீங்க. அப்பா நல்ல காரியம் பண்ணியிருக்கான்ப்பா, இப்போ தான்ப்பா நல்ல காரியம் பண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நடக்க போகுது. அப்படி தான் செய்ய போகிறீங்க. அது மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும். அரசாங்கத்துடைய அனுகூலமும் கிடைக்கும். அரசாங்கத்துடைய பரிசு, பாராட்டு, விருது எல்லாமே கிடைக்க போகுது. நீங்கள் தைரியமாக செய்யக்கூடிய இந்த விஷயத்தினால. இது இல்லாமல் கும்பராசிக்காரங்களை பார்க்கும்போது செவ்வாய் வந்து சனி பகவானுக்கு நட்பு இல்லைன்னா கூட இந்த கும்பம் ராசின்ற போது பொதுவாக பார்க்கும்போது எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு தேடி வரும். எல்லா தெய்வ இறைசக்தியும் இவங்களுக்கு வந்து நிற்கும். இவங்க தன்னுடைய சுயந்த முயற்சியால் முன்னுக்கு வரக்கூடியவங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்க. அது இல்லாமல் இந்த கும்பராசிக்காரங்களை பார்க்கும்போது செவ்வாயோட பயிற்சியால் விடுபட்ட விஷயங்கள் எல்லாமே, தடைப்பட்ட விடுபட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும், அதெல்லாமே இப்போ கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். கேட்டு இந்த உதவி கிடைக்கும். பிரயாணங்கள் மூலிமா லாபங்கள் கிடைக்கும். இருந்தாலும் வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் சொந்தக்காரங்ககிட்டையும் நட்பு ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்ககிட்டையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பழகிறது நல்லது. இப்போ உள்ள காலகட்டங்களில் ஏதோ ஒரு சின்ன விஷயம் வந்தால் கூட பெருசாகி அது ஒரு கருத்து வேறுபாடு மூலிமா புரியக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதனால் எப்பயுமே உனக்கு தெரிஞ்சுங்க, நம்ம யார் நம்மளை விட்டு போனால் கூட நம்மளுடைய நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவினர்கள் போகக்கூடாதுன்னு நம்ம விரும்புவோம். ஏன்னா அவங்க தான் மெயின், அவங்ககிட்ட நம்ம எல்லாமே ஷேர் பண்ணுவோம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவங்கள தான் முதல்ல கூடுவோம். அப்படிப்பட்ட அந்த க்ளோஸ் ரிலேஷன், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையா, அவங்ககிட்ட மட்டும் நம்ம அதிகமாக வச்சுக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். இப்போ நேரம் சரியில்லைன்னு சொல்லும்போது கவனமாக இருந்துக்கணும். அதிகமாக பேச்சுவார்த்தை வச்சுக்கூடாது. கரெக்டாக என்னென்னா என்ன அப்படி தான் பேசணும், கேட்கணும். அதுக்கப்புறம் அந்த காலம் போயிட்ட பிறகு நம்ம பழையபடி பறிக்கலாம், பண்ணிக்கலாம். ஏன்னா கெட்ட நேரம் வரும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சும் போது நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது தான் நல்லது. அதுக்காக தானே நம்ம வழிகாட்டியாக எங்களை போன்றவங்க சொல்லிட்டு வராங்க உங்களுக்கு. அதனால் இது மாதிரி நீங்கள் கடைப்பிடிச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இருந்தாலும் கும்பராசிக்காரங்களுக்கு தெய்வ வழிபாடுன்னு பார்க்கும்போது சிவனை வந்து வழிபட்டு வரணும், தியானமாக இருக்கணும், அவருடைய மந்திரங்கள் சொல்லிட்டு வரலாம். ஓம் நமக்கு சிவாய சிவாய சொல்லலாம். பஞ்சாட்சர மந்திரங்களை கண்டிப்பாக சொல்லிட்டு வரணும். நெற்றியில் விபூதி தரிக்கணும். ருத்ராட்சம் போடாதவங்க ஒரு ருத்ராட்சம் போட்டு வணங்கிட்டு வரலாம். ருத்ராட்சம்லாம் வந்து இப்போது எல்லோரும் போடலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன மனசு சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். முக்கியமான விஷயங்களுக்கு வேணால் அதை கைட்டு வச்சுக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். ருத்ராட்சத்தில் அபிஷேகம் பண்ணி அதை அந்த நீரை குடித்து வரலாம் நீங்கள். ஏன்னா அவங்களுக்கு உள்ளுறுப்புகள் வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போது இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தால் நல்லது நடக்கும். அடிக்கடி கோயில் போயிட்டு வாங்க, இறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப வந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் தானியேஸ்வரர், அதை ஈஸ்வரன் வந்து தியானத்தில் இருப்பார். அந்த மாதிரி ஈஸ்வரனை வழிபட்டு வரலாம். கண்மூடி தியானமாக இருப்பார், அவர் வழிபட்டு வரலாம். இல்லைனாக்கா லிங்க வழிபாடு பண்ணும்போது கூட பிரதோஷத்தில் கலந்துக்கிட்டது நல்லது. வழிபாடு நந்தி வழிபட்டு வரணும். பிரதோஷ வழிபாடு சிவனை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு நந்தியிடம் உங்களோட குறைகளை சொல்லிட்டு வரலாம். அது மாதிரிலாம் பண்ணிட்டுக்கூடிய அமைப்பு இப்போ நான் பண்ணால் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. கருடன், ஆஞ்சநேயர், பெருமாள் இந்த 3 பேரும் வணங்கிட்டு வரலாம். பெரும்பாலும் கருடனை வணங்கிட்டு வர்றது ரொம்ப விஷயம் சொல்லப்படுது. அது வானத்தில் பார்த்தாலும் வணங்கிட்டு வரலாம். இல்லை கோவிலில் போயிட்டு பெருமாள் கோயிலில் இருப்பார் ஆஞ்சநேயர் கருடன், அவர் வந்து சனிக்கிழமை தோறும் நீங்கள் வழிபட்டு வரலாம். அவருக்கு அபிஷேக ஆராதனை பண்ணலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். அது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும் கண்டிப்பாக. அது இல்லாமல் பெரிய மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டிலாம் வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி அவங்களுக்கு கூட இருந்து செய்யலாம். அவங்க சந்தோஷப்பட்டு அவங்க மறு உதவி உங்களுக்கு பண்ணுவாங்க. நம்ம வாலண்டியராக போகலாம். அவங்க கூப்பிட்டாலும் போகணுன்னு அவசியம் இல்லை. நம்மளே போயிட்டு இந்த மாதிரி நான் உங்களுக்கு பண்ணுறேன், கூட இருக்கேன், செய்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி யோசிப்பாங்க. அப்புறம் நீங்கள் செய்கிறத பார்த்துட்டு அப்புறம் பரவாயில்ல நல்லா செய்கிறாரு அப்படின்னு சொல்லி உங்களை அந்த வாய்ப்பு கொடுத்து அவங்க அவங்க கூட வச்சுப்பாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களோட இருக்கிறது நல்ல பலனை தான் கொடுத்துருக்கு. இது நான் நிறைய அனுபவத்தில் ஆராய்ச்சியில் காத்திருக்கேன். இவங்க வந்து ஒரு மந்திரி மாதிரி இருந்து நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அதை கேட்டு அவங்க நல்லபடியாக நடந்து நல்லா பிரபலமாக இருக்காங்க, பேரும் புகழும் வந்திருக்கு. அப்போது இவங்களுக்கு அந்த உதவி இவங்களுக்கும் செஞ்சுருக்காங்க. நம்ம முன்னேற்றத்துக்கு காரணமான இவங்களை விடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு இவங்க செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இறை வழிபாடுகள் சொல்லியிருக்காங்க. தான தர்மம் பார்க்கும்போது நோய்வாய்ப்பட்டிருக்கவங்க, ரொம்ப எடை தூக்கி கூலி தொழிலாளி சம்பாதிக்கிறவங்க, துப்புரவு தொழிலாளி சுத்தம் பண்ணி சம்பாதிக்கிறவங்க, இதெல்லாமே அவங்களுக்கு வந்து ஏற்ற உணவு வகைகள் கொடுக்கலாம். உடைகள், அவங்களுக்கு கொண்டு தேவைப்படும் பொருட்கள் இது மாதிரிலாம் வாங்கி தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இறை பரிகாரம் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த sevvai peyarchi பலன் கண்டிப்பாக கும்பராசிக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லைனா கூட சில விஷயங்களில் வெற்றியும் சில விஷயங்களிலும் தோல்வி கொடுத்தாலும் கொஞ்சம் தாமதமாக வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல பலன் கொஞ்ச நாளில் கிடச்சிரும் கண்டிப்பாக. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது தொடர்ந்து இறை வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இந்த தான தர்மம் கண்டிப்பாக தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த sevvai peyarchi பலனை நல்லபடியாக கடந்து வந்துடுவீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்ன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.